ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த கேட் ஃபிஷ்ஷை பற்றி ஒரு சில விஷயங்களை பார்க்க போகிறோம். இந்த catfish வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து தடை செஞ்சுருக்காங்க. இந்த மீன் வந்து யாரும் வளர்க்கக்கூடாது, குட்டைகளில் இந்த மீன் இருக்கக்கூடாது, அதை மீறி வளர்த்தா அரசு தண்டனைக்கு உட்படுவார்கள் அப்படின்ட்டு இந்த கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு மெயின் ரீசன் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மீன் வந்து அதிகமாக சாப்பிட்டா இதனால் கேன்சர் நோய் வருது, புற்றுநோய் வருது, அதனால் இந்த மீன் வந்து மக்களுக்கு சாப்பிட உகந்தது அல்ல, ஸோ இதனால் வளர்க்கக்கூடாது அப்படின்ட்டு பரவலாக ஒரு நியூஸ் வந்து நம்ம தமிழ்நாடு மொத்தமே பரவலாக இருக்குது. ஸோ அதனால் இந்த மீன் வந்து இப்போ யாருமே வளர்க்குறதில்ல. இதுக்கு முன்னாடி வளர்த்தவங்க எல்லாருமே அந்த மீன் எல்லாமே பிடிச்சு கொண்டு போய் குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. இந்த மீன் இன இனமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மீன் இனத்தையே அழிச்சிட்டாங்க. ஆனால் இதே மீன் சவுத் ஆப்பிரிக்காவில் இது எடுத்த video. இந்த video வந்து அங்கே உள்ள பழங்குடியினர் மக்கள், அதாவது பல ஆண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக இதே மீனை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மூணு நேரம் சாப்பாடுக்கும் இந்த மீன் தான் சாப்பாடு. காலையில் சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு. மெயின் அவங்களுக்கு சாப்பாடு இந்த மீன் தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம கவர்மெண்ட் சொன்ன மாதிரி புற்றுநோயோ இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்கள் எதுவுமே அவங்களுக்கு இருந்த மாதிரி தெரியல. ஸோ அப்போது இதுக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற மர்மம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நண்பர்கள் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இது எதனால் நம்ம தமிழ்நாடு வந்து தடை போட்டிருக்காங்க அப்படிங்கிட்டு. Thank you.